நமசிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரைப் போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுரு சிவராஜனின் அன்பு கலந்து வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பிழங்கு பார்ட்ட வரோம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி மே மாதம் பார்த்திங்கன்னா ராசிக்கு பார்க்க போகிறோம் ஏன் மே மாதம் சிறப்பாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது ஒரு குரு ஆனக்கூடிய கூடிய மாதம் மே மாதம் குரு பகவான் என்ன பண்ணுறாரு மேசராசிலேருந்து ரிசபராசி பேர் செட்டால் உங்கள் ராசிக்கு ஏழு அதாவது வியாழ நோக்கிச்சக்கூடிய ஏழை இருக்கா பொதுவாக அந்த வியாழ நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்தை நடத்தக்கூடிய கிரகம் அதுவும் குரு பார்வை உங்கள் உங்களுடைய ராசிக்கே இருக்குது கண்டிப்பாக எத்தைய தோஷம் மிகுந்த ராசியாக நிறையா நிறைய விருட்ச ராசியானவர்கள் பார்த்திங்கன்னா கல்யாணமாக இருப்பீங்க சரிங்களா அப்போ உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் வரன் தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கும் எந்த பிரச்சனையும் எந்த தோஷமும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய உங்களுக்கு குருமார்கள் கிடைப்பார்கள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு திருமண விஷயங்கள் நடைபெறும் அதே போல் அவர் மூலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்துமே சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்கள் சுபமான செய்திகள் வருமானம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி திருமணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி குடும்பத்தில் சண்டை சச்சரவாக இருக்குது குடும்பத்தில் ஒரு பிரிவினையாக இருக்குது கடன் மனைவியில் ஒரு ஒரு ஒற்றுமையே இல்லை எப்பவுமே சண்டை சச்சரவாகவே இருக்குது சாமி சொல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களை அனைத்து பிரச்சனையும் தீரக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் அமையப்போகுது விருட்சராசி அன்புகளுக்கு ஏன்னா விருட்சராசி அன்புகள் எப்போவுமே எவ்வளவு தான் நம்ம சம்பாதிச்சாலும் எவ்வளோ தான் நம்ம உழைச்சாலும் அதில் திருப்தியாக இருக்காது இன்னும் வேணும் இன்னும் வேணும் நம்ம சம்பாதிக்கணும் நாலு பேரும் நல்லா நல்ல வசதியாக இருக்கும் நம்ம பக்கத்தில் வந்து ஒரு கார் வாங்கிட்டு நம்ம ஒரு கார் வாங்கணும் நம்மளோட வசதியாக இருந்துட்டாங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி வசதி வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் வேகங்கள் தாட்கு அதாவது வேட்கைன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஏன்னா அந்த விருச்சிக ராசிங்கிறது ஒரு மர்மம் சரிங்களா அது ஒரு ராகு உச்சமரக்கூடிய இடம் அப்போ பிரம்மாண்டமான ஆசையை கொண்டவர்கள் பிரம்மாண்டத்தை நோக்கி ஓடக்கூடியவர்கள் அதீத பாசமாக தந்தை தாய் மீது கொண்டவர்கள் சரிங்களா சுரங்க பாதைகள் சுரங்க சுர சுரங்கங்கள் இது மாதிரிலாம் வேலை பார்க்கக்கூடியவங்க அதிகமாக விருட்ச ராசி தான் இருப்பாங்க கடினமான ஒர்க்கர்ஸ் அதாவது யாரும் செய்யக்கூடியாத முடியாத வேலை இந்த சுரங்க சுரங்கத் தொழில் மண்ண நோன்றது கேணி வெட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்க அதில் அவங்கலாம் ஃபேமஸாக இருப்பாங்க சரிங்களா அதே விருது ராசி இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்கில் சனி ஆட்சி பெற்று இருக்கிறார் கும்பத்தில் ஐந்தில் செவ்வாய் ப்ளஸ் பு ராகு ப்ளஸ் புதன் இருக்கார் உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்கார் ஐந்தாம் பாவத்தில் இருக்கார் அதே போல் ஆறில் சூரிய உச்சபட்டு சுக்கரபவன் இருக்கார் ஏழில் குரு இருக்கிறார் அதே போல் உங்கள் ராசிக்கு பதினொன்றில் கேது இருக்கிறார் அப்போ பதினொன்று கேதுங்கிறது பார்த்திங்கன்னா இந்த முதல்ல உங்கள் ராசிக்கு வழிபடக்கூடியது சித்தர்கள் முதல்ல விருத்தாசன் சித்தர் வழிபாடு செய்வது ஜீவ ஜீவ சமாதி வழிபாடு செய்வது உங்களுக்கு அனைத்தும் நன்மை பயக்கும் சினிமா ஃபஸ்ட்டு பாயிண்டாக தான் அதே போல் உங்கள் நாளில் சனி ஆட்சி பெற்றுக்கிறார் அப்போ வீடு வண்டி வாகனம் சேர்க்கை மண் மனு சேர்க்கை தாய் வழி உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் இதெல்லாமே தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் கண்டிப்பாக ஒரு வீடு வாசல் கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க விருத்தாசன்புகள் அப்படி இல்லைனா தாயோட கருத்து இருக்கும் ஸோ என்ன ஒன்று நீங்கள் வீடு வாசை கட்டிருந்தீங்கன்னா அதை கட்டி முடிங்க அதுக்கு உண்டான பண வரவு சாமி வீடு வாசை கட்ட சொல்கிறீங்க அதுக்கு உண்டான பண வரவு இல்லை வரவு இல்லை லோன் போட்டும் கிடைக்கல அரசு லோன் போட்டும் கிடைக்கல பேங்க் லோன் போட்டும் கிடைக்கல கேட்டுருந்தேன் காசு கொடுக்க மாட்டேறாங்க ஒரு கடனாக கூட கேட்க கொடுக்க மாட்டாங்க பத்திரத்தை வச்சா கூட எனக்கு தர மாட்டாங்க அந்த மாதிரிலாம் புள்ளிமல்லி பிர்ஜாஸ் யார் நம்ம இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு என்னகம் இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க அரசு சம்மந்தப்பட்ட விஷயமும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் ஏன்னா ஆறில் வந்து சுக்கரன் சேர்ந்து சூரியன் உச்சம் பெறுகிறார் அப்போ சூரியன் உச்சம் பெறும்பொழுது உங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும் ஆகிறது கடன் அப்போது வங்கி லோனோ பேங்க் லோனோ அரசு லோனோ ஏதோ ஒரு வகையில் லோன் உங்களுக்கு கிடைக்கும் கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும் இந்த மாதம் அதே போல் அஞ்சில் செவ்வாய் யோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூர்வம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஆர்வம் செலுத்துவீங்க பூர்வீகத்துக்கு போய் உங்கள் மண்ணு மன ராசி உண்டு பூர்வத்தில் உள்ள சொத்து பத்து கிடைக்குமா பூர்வீகத்துக்கு போகலாமா கண்டிப்பாக போகலாம் சொத்து பத்து கிடைக்கும் அதில் குழந்தைகள் மூலமாக ஒரு மன மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும் குழந்தைகளுக்கு படிப்பு கல்வி அனைத்துமே அமோகமாக இருக்குங்க இந்த மாதம் அதே போல் இந்த விருச்சக ராசிக்கு ஐந்தாம் பாம்பாகவும் ஏழாம் பாகமும் என்னது ஐந்தாம் அதிபதி இல்லை ஏழாம் அதிபதி அமைந்திருக்கிறார் அப்போது குழந்தை வெளிநாடு வெளியூர் வெளிமானம் சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டுங்க விட வீடு வாசலே இல்லை பிறந்தலேருந்து நான் வட வீட்டில் இருக்கேன் ஒரு காசு இடம் கூட என்கிட்ட இல்லை கண்டிப்பாக வாங்கணும்னா வாங்க மாட்டான்னு தெரில இப்போ பிறந்தலேருந்தே ஒரு ஒரு சொந்த வீடு இல்லாமல் போயிடணா பயமாக இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு சொந்த வீட்டில் வாங்கக்கூடிய அமைப்பு இடம் வாங்கி இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கண்டிப்பாக உண்டுங்க கையில் காசுகள் நினைக்காதீங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடுங்க ஏதோ குருவர்கள் மூலமாக ஏதோ ஒரு குருவர்கள் மூலமாக அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஏதோ ஒரு மதிப்புக்கு ஒரு நண்பர் ஒரு தலைவர் அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க சரிங்களா அதனால் இந்த மாதம் மே மாதம் பார்த்திங்கன்னா விருஜராசி என்பர்களுக்கு நிறைய நிறையக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்கும் உங்கள் என்ன மன ஓட்டங்கள் என்னென்ன மன ஓட்டங்கள் இருக்கோ கண்டிப்பாக அந்த மனோடலாம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இருக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக நிறையா விருதாசி என்பர்கள் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை கண்டிப்பாக தடையில் நீங்கி திருமணம் நடக்குங்க குழந்தை பாக்கில் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நடக்கும் அதில் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறுங்க இப்போ பிரிவினையில் இருந்தீங்களோ இல்லை ஆகும் கணவன் மனைவி பிரச்சனைகள் தீர்ந்து அநீர்மாக போகிறீங்க பிரிவினைகளை சேர்த்து வைக்கும் அதே போல் நிரந்தரமாக பிரிஞ்சவங்களுக்கு மறுமணம் சார்ந்த வாழ்க்கை கண்டிப்பாக நடைபெற்றே தீரும் சரியா அப்போ இந்த மே மாதம் வந்து அனைத்து சுகத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் ஐந்தில் செவ்வாய் வரும்பொழுது பூர்வ பூர்வீகத்தில் ஒரு பத்திரப்பதி கண்டிப்பாக செய்வீங்க இடம் வாங்கி இடம் வாங்கி இல்லை இடம் வாங்கி வீடுகட்ட அமைப்பு கண்டிப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு குழந்தை வழிபாடு கண்டிப்பாக செய்வீங்க அப்போது இந்த மே மாதம் உங்களுக்கு எண்ணத்தையும் விருப்பத்தையும் நிறைவேற்ற மாதமாக விரும்பியதெல்லாம் செயல்படும் மாதமாக கண்டிப்பாக அமையும் அதை நீங்கள் இந்த மாதம் பண்ணிங்க அதே போல் தொடர்ச்சியாக நமக்கு நிறையா ஜாதகம் அனுப்பி சப்போர்ட் பண்ணுறீங்க அனைவருக்கும் அதை நன்றியை சொல்லி தொடர்ந்து நம்ம ஜாதகம் அனுப்பி அனுப்பி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மறுபடியும் உங்கள் சப்போர்ட் பண்ண கேட்டுக்கிட்டு அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்கணங்கிறது உயிர் சந்திரங்கிறது உடல் கண்டிப்பாக தசா புத்திங்கிறது தான் நல்ல நேரம் அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் முடிவெடுங்க எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு சரியானதாக அமையும் சரிங்களா இந்த மே மாதம் உங்களுக்கு அனைத்திலுமே ஒரு நல்ல ஒரு மாதமாக அமையும்